அண்ணே ஓடி ஓடி உழைக்கிறேன், கையில் காசை மிஞ்ச மாட்டேங்குது, கடன் தான் மிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? வாங்க நம்ம திருப்பதி போயிட்டு வருவோம், எல்லாம் நல்லா தான் நடக்கும். தம்பி கையில் காசு பணமாக நிறையவே இருக்குது, ஒரு பொண்ணு கிடச்சி கல்யாணம் தான் நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? நம்ம சீனிவாச மங்கபுரத்தில் இருக்கிற வெங்கடேச பெருமாளையும் கும்பிட போகிறோம். அவர் பேரே கல்யாண வெங்கடேச பெருமாள். அவர்கிட்ட வாங்க வேண்டிட்டு வருவோம், நம்மளுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம்லாம் நடந்துருச்சு தம்பி, ஆனால் வந்து கணவன் மனைவி தான் கொஞ்சம் ஒற்றுமை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த டூரில் நம்ம வந்து திருத்தணி முருகனையும் கும்பிட போகிறோம். ரெண்டு பொண்டாட்டி கட்டி சந்தோஷமாக இருக்கிற அவர்கிட்டையும் போய் கும்பிட்டு வருவோம். வாங்க, குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். சந்தோஷம்லாம் இருக்குது தம்பி, ஆனால் குழந்தை குட்டி தான் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அலமேலு மங்கபுரத்தில் இருக்கிற தாயார்கிட்ட போய் வேண்ட போகிறோம். வாங்க, நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் எல்லாமே நல்லா நடக்குது தம்பி, ஆனால் ஏதோ ஒன்று வாழ்க்கையில் சூனியம் வச்ச மாரியே இருக்குது. காலடி ம அரடி ம முன்னேறினா ஒரு அடியாக சறுக்குது. சனீஸ்வரன் வந்து காலில் இருக்கிற மாரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? வாங்க நம்ம காளகஸ்தியும் போகிறோம், சனீஸ்வரனை கும்பிட போகிறோம். வாங்க காளகஸ்தி போயிட்டு வந்துடுவோம். இதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்குது தம்பி. அடுத்த வருஷத்தில் அரசியலில் இறங்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? நம்ம வாங்க கலைஞர், ஜெயலலிதா, விஜயகாந்த் மூணு பேர்த்துக்கிட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுவோம். அதுவும் இந்த டூரில் இருக்குது. வாங்க, இதெல்லாம் போகணுன்னு தான் தம்பி நினப்பு இருக்குது, ஆனால் கையில் காசு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவை ஒரு பத்து பேர்த்துக்கு ஷேர் பண்ணி ஒரு பத்து பேர்த்த உங்கள் கூட கூட்டிகிட்டு வாங்க. உங்களை நான் ஃப்ரீயாகவே கூட்டிகிட்டு போயிடுறேன். சரிங்களாண்ணே? இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணே, என்ன டவுட்டுனாலும்.